அந்த நாட்கள்ல பாருங்க, மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு பலிபீடத்தை கட்டுவாங்க. சின்ன பாவம் செஞ்சாங்கன்னா ஒரு அடைக்கலான் குருவியோ அல்லது புறாவையோ, அதை விட கொஞ்சம் பெரிய பாவங்கள், அது பெரிய பாவம் அப்படி செய்யும்பொழுது என்ன பண்ணுவாங்க, புறா, ஆடு, மாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பாவத்துக்கு ஏற்ற பிரகாரமாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பலிபீடத்தை கட்டி என்ன பண்ணுவாங்க, பலி செலுத்துவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து பாருங்க, நமக்காக என்ன பண்ணாரு, எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து தீர்த்து அவரே என்ன பண்ணாரு, பலியாக தம்மை ஒப்பி கொடுத்தார். இப்ப பாருங்க, பலியா ஒப்பு கொடுத்ததுனால இன்றைக்கு நாம அப்படிப்பட்ட ஆட்டையோ மாட்டையோ நம்ம பலி செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இப்பொழுது நம்ம என்ன பலி செலுத்தணும்னு சொன்னா, இந்த உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை நாம் என்ன பண்ணணும், தேவனுக்கு என்று செலுத்தக்கூடியவர்களா இருக்க வேண்டும். இதைத்தான் தேவன் நம்மிடத்துல என்ன பண்றாரு, விரும்புகிறார். ஆகவேதான் சொல்றாரு, சங்கீதங்களின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரத்துல நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்க ரொம்ப அழகா சொல்ல, ஸ்தோத்திர பலியுடன் என்னை மகிமைப்படுத்துகிறார். அப்ப பாருங்க, நம்ம ஸ்தோத்திர பலி இடும் பொழுது தேவனை நம்ம என்ன பண்றோமா, மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே தேவன் நம்மிடத்துல எந்த பலியை எதிர்பார்க்க